Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா பிடி கொழுக்கட்டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த கொழுக்கட்டை இந்த டைப்பில் நீங்கள் செஞ்சீங்கன்னா வாயில் வச்சோன்னே அப்படியே கரையும், நம்ம மெல்லன்னு தேவையே இல்லை. இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. நான் ஒரு கால் கிலோ அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நம்ம இதை வந்து வறுத்து எடுத்துக்குவோம். நல்லா கருகிராமல் கோல்டன் ப்ரௌனாக வர்ற அளவுக்கு நீங்கள் இதை வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்ல ஒரு ஸ்மெல்லு வரும் நமக்கு, அதுதான் கரெக்டான பக்குவம். நம்ம கைவிடாமல் பாசிப்பருப்பு பொறுத்த வரைக்கும் நம்ம கைவிடாமல் கிண்டணும், இல்லைன்னா அடியிலனா நல்லா கருகி போயிடும். அதனால வந்து நல்லா இதை வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், வறுத்தாச்சு. நல்ல ஒரு ஸ்மெல்லும் வருது. நல்லா பாதி வறுபட்டுருச்சு. நல்ல ஒரு ஸ்மெல்லு நம்மளுக்கு கிடைக்கும். நான் போடுற அளவுக்கு இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். நான் இதை போட்டுட்டேன். இதை போட்டுட்டு இது ஒரு மூணு மணிக்குள்ளே நான் செஞ்சேன். சாயந்தரம் மணி மூணு மணிக்கு. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்போ நம்ம அதை வந்து நல்லா மூடி போட்டு கப்புன்னு மூடி வச்சுருங்க. நம்ம அதை தண்ணியில் நல்லா சுட சுட இருக்கும்போதே இதை தண்ணியில் வந்து தண்ணியை ஊற்றி நல்லா மூடி வச்சுருங்க. பாருங்கள், ஆவி பறக்குது. நான் வறுத்த உடனே தண்ணியை ஊற்றி நல்லா மூடி வச்சுட்டேன். இதை மூடி வச்சாச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவைக்கேற்ப நம்ம வெல்லம் எடுத்துக்குவோம். நான் ஒரு முக்கால் கிலோ அளவு வெல்லம் எடுத்துக்கிட்டேன். இந்த வெல்லத்தையும் நம்ம பாகு காய்ச்சி எடுத்துக்குவோம். வந்து நம்ம எவ்வளோக்கு நம்மளுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எவ்வளோ மாவு போடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு முக்கால் கிலோ அளவு உள்ள வெல்லம். இதையும் வந்து நான் பாகு காய்ச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா பாகு காய்ச்சி, ஏன்னா அடியில் வந்து நம்மளுக்கு தூசி எதுவும் இருக்காமல் இருக்கிறதுக்காண்டி தான் வந்து நம்ம பாகு காய்ச்சி எடுக்கிறோம். நான் வந்து இது கல்சர் பச்சைன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இடியப்ப மாவுக்கு உள்ளது. வறுத்துட்டேன், ஏற்கனவே வறுத்துட்டேன். அதனால இந்த மாவு வந்து நான் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால நீங்கள் வந்து கடையில் வாங்கினாலோ இல்லை வீட்டில் அரைச்சாலோ நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க இடியப்ப மாவை, பச்சரிசி மாவை. நான் ஒரு மூணு கால்படின்னு சொல்கிற சொல்லுவாங்கள்ல, அந்த அளவு எடுத்துக்கிட்டேன். அதே அளவுக்கு எடுத்துக்கிட்டாச்சு. பாருங்கள், நம்மளுக்கு நல்லா ஊறி இருக்குது, சரியாகவும் ஊறவும் இல்லை. இப்போ இதை என்ன பண்ணுறோம்னா ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இதை மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து இது இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். இந்த மா பாசி பருப்பு இந்த அளவுக்கு வந்து மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். திரும்பி நீங்கள் இதே மாதிரி கொழுக்கட்டை செய்யணுன்னா இந்த மாதிரி தான் நீங்கள் செய்வீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக, அவ்வளோ ஒரு நல்லா ஒரு இதாகவும் டேஸ்ட்டாகவும் கிடைக்கும் நமக்கு.
அந்த பாகு காய்ச்சினதை இப்போ நம்ம ஊற்றிக்குவோம். நான் வந்து கால் படிக்கு வந்து கால் கிலோ அளவு வெல்லம் போட்டுக்கிட்டேன். இது முக்கால் படிங்கிறனால மு வந்து முக்கால் கிலோ வெல்லம் நான் போட்டுக்கிட்டேன். இதை இப்போ வந்து நம்ம ஒரு நல்லா ஹீட்டாக இருக்கும்ல, அந்த பாகு காய்ச்சினது சரியான சூடு, அதனால நான் வந்து கரண்டி வச்சு இதை வந்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா இப்போ மாவை பாருங்கள். இப்போ நம்ம வந்து தேவைக்கேற்ப சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கணும். இப்போ ஒரு டைம் நம்ம வந்து கொஞ்சம் இந்த இனிப்பு வந்து நம்மளுக்கு வந்து நல்லா தூக்கி நம்மளுக்கு கொடுக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா தித்திப்பு கிடைக்கும். அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவு நான் வந்து சால்ட்டு சேர்த்துக்கிட்டேன். நம்மளுக்கு இனிப்பு அப்போ தான் நல்லா நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் அடுத்தது வந்து ஒரு ஏழு எட்டு ஏலக்காயை சும்மா தட்டி போட்டுக்கோங்க. ஏலக்காய் வந்து ஆப்ஷனல் தான், தேவைன்னா போடுங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் வந்து ஒரு ஏழு எட்டு ஏலக்காயை நல்லா தட்டி போட்டுக்கிட்டேன். இப்போது ஒரு ரெண்டு தேங்காய், இந்த வந்து முக்கால் படிங்கிறனால நான் ரெண்டு தேங்காய் வந்து துருவி வச்சுருந்தேன். அந்த ம பூவையும் நம்ம ரெண்டு தேங்காய் அளவுக்கு நல்லா வந்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம சால்ட்டெல்லாம் போட்டனால நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம அந்த மாவும் சரி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்றி தான் பிணையணும். கொஞ்சம் வந்து ஹீட்டாக இருக்கிறனால பார்த்து இதை வந்து பிணையணும். அதில் பிணைஞ்சி எடுத்தோன்னா ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யும் சேர்த்துக்கலாம், இல்லை வந்து ஆயிலும் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துனோம்னா அந்த கொழுக்கட்டை நம்மளுக்கு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் நல்ல மணமாகவும் நல்ல ஒரு இதாகவும் கிடைக்கும் நமக்கு. அதுக்காக தான் நெய் சேர்க்குறது. பாருங்கள், அதையும் போட்டாச்சு. தேங்காய் ரெண்டு தேங்காய் நான் போட்டுட்டேன். எல்லாத்தையுமே இப்போ வந்து நல்லா பிணைஞ்சி எடுத்துக்க வேண்டியது தான். கொஞ்சம் அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இது வந்து நான் எடுத்துட்டேன்னு இதிலே வச்சு நான் பிணைஞ்சி எடுத்துட்டேன். கொஞ்சம் அகலமான பாத்திரம்னா கொஞ்சம் ஈஸியாக நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு இந்த கொழுக்கட்டைக்கு மாவு பிணையணும். பாருங்கள், இந்த இந்த மாதிரி தான் இருக்கணும். நம்ம தண்ணியை வச்சுட்டு நம்மளுக்கு தேவைக்கேற்ப நல்லா இதே மாதிரி நம்ம அந்த பிடி கொழுக்கட்டை நம்ம செய்ய வேண்டியது தான். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நம்ம உருட்டிக்கணும். கையில் மாவை உருட்டிக்கிட்டு நம்ம இது மாதிரி நம்ம விரலை வச்சு இது மாதிரி ஸ்கிப் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து இது மாதிரி நம்மளுக்கு கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். இதை வந்து நம்ம இட்லி பாத பாத்திரத்தில் நல்லா தண்ணி நல்லா கொதி வந்த உடனே நம்ம வந்து இதை வச்சு நம்ம வேக வைக்க வேண்டியது தான். ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து நாலு நிமிஷம், சப்போஸ் லேட்டானால் அஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்க, கரெக்டாக வெந்துடும். மூணு நிமிஷம் தான் அது வெந்து எடுத்துருவோம் நம்ம. ஏன்னா எல்லாமே வறுத்த மாவு, நம்ம நல்லா ஹீட்டான நம்ம பாகு ஊற்றுனனால நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்து வந்துடும். மறக்காமல் நீங்கள் எஸ்டிஎம் லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
பாருங்கள், இது வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. எனக்கு நல்லா தெரியும். நமக்கு இந்த வந்து அப்படியே உள்ளுக்குற நல்லா பொது பொதுன்னு சொல்லுவாங்களோ அது மாதிரி இருக்கும். நம்ம வாயில் வச்சோன்னே இந்த கொழுக்கட்டை நல்லா ஒரு இதாக வந்து நம்மளுக்கு கரைஞ்சிரும். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு உடச்சி காமிப்பேன். பார்க்கும்போது டேஸ்ட்டும் சரி, நல்ல ஒரு மணமாக நம்ம நெய் மற்ற பொருள்லாம் சேர்த்தனால அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக கிடைக்கும். உள்ளுக்குள்ளெல்லாம் அப்படியே பொது பொதுன்னு சூப்பராக இருக்கும். பாருங்கள். Thanks for வாட்சிங். Bye bye friends.